ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். ஆத்ம வித்யா விலாசம் சதாசிவ பிரம்மேந்திரர் அருளிய அதி அற்புதமான பிரகரண கிரந்தம். இந்த நூல்களுக்கு அநேக மகான்கள் விளக்க உரை அருளியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எண்ணற்ற நூல்களாக இந்த ஆத்ம வித்யா விலாசம் வெளிப்பட்டிருந்தாலும் இதை அன்பர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஈஸ்வர அனுகிரகம் கிடைத்திருப்பதினாலே உங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றோம். ஆகவே இந்த அற்புத வேதாந்த நூலை அனைத்து முமுட்சுக்களும் படித்து பயன்பெற வேண்டும் என்பது அடியேனின் அவா. ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர்கள் மதுரையில் தெலுங்கு பிராமணர் குடும்பத்தில் அவதரித்து சிவராமகிருஷ்ணன் என பெயர் சூட்டப்பட்டு தகுந்த வயதில் உபநயனமும் நடந்த பின்பு திருவிசை நல்லூரில் வித்யாபியாசம் செய்தார். ஜன்மாந்திர பரிபக்குவம் பெற்றிருந்த நிலையிலும் அவர் திருமணம் ஆன பின்பு இல்லற வாழ்க்கை ஆரம்பிக்கும் முன்பாகவே ஏதோ ஒரு நிமித்தத்தை கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி தமது ஞான குருவாகிய ஸ்ரீ பரமசிவேந்திரர் தாளை சரணமடைந்தார். அவரிடம் மேலும் சாஸ்திர பயிற்சியும் உபதேசமும் கிடைத்தும் அத்வைத ஞானம் அனுபவ சித்தமாயிற்று. அங்கு வரும் அறிஞர்களோடு அவர் அடிக்கடி தர்க்கம் செய்வதைக் கண்ட குருநாதர் ஒரு நாள் மௌனமாயிரு என்று உத்தரவிட்டார். அது முதற்கொண்டு சதாசிவேந்திரர் மகா மௌனியாகவே விளங்கினார். அதன் பிறகு அவர் அவதூதராய் மாறி